அப்படிங்கிறது நமக்கு தெரியாத விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அமைதியாக இருந்து அதை தெரிஞ்சுப்போம். நன்றி. ஸோ அடுத்து இப்போது இந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த விழா வந்து தமிழ் சங்கமும் தமிழ் பள்ளியும் இணைந்து நடத்துது. ஸோ இப்போது தமிழ் சங்க தலைவர் அஹ், வெங்கி வந்திருக்கார். அவர் இரண்டு ஒரு வார்த்தைகள் பேசுவார்.
வணக்கங்க. ஆம், முதல் முறையாக த த- தாய்மொழி தினம் இது வந்து யுனெஸ்கோவில் வந்து நைன்டீன் நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அறிவிச்சாங்க. அஹ், சில மொழிகள்லாம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த மொழி நிறைய மொழிங்க அழிஞ்சிருச்சு. அது திரும்பியும் கொண்டு வரணும், வழக்கத்துக்கு கொண்டு வரணும். அந்த அந்த நோக்கத்திலையும் அழியிற மாதிரி இருக்கிற மொழி மொழிகளையெல்லாம் அஹ், அதை காப்பாற்றணுங்கிற நோக்கத்திலையும் யுனெஸ்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது முதல் முறையாக இங்கே மினசோட்டா தமிழ் சங்கமும் மினசோட்டா தமிழ் சங்க பள்ளியும் சேர்ந்து இந்த போட்டிகளை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆஹ் இதுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவங்க திரு சிவா, மது, ஆஹ் ரவிக்குமார், ஆஹ் திரு சுரேஷ், ஹரீஷ், ஆஹ் நடராஜ், இது மாதிரி ச- ச- நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் கலந்துக்கிட்டவங்களுக்கும் இதையெல்லாம் இது இதையெல்லாம் கொண்டு நடத்த முன் வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே மிக்க நன்றி. இவங்க துணை இல்லாமல் இது நடக்கவே நடக்காது. அது முதல் முறை ஒரு முதல் முறையாக இதை நமக்கு அறிமுகப்படுத்தி இது சிறப்பாக நடத்துறதுக்காக உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் நன்றி. அது அதுக்கும் மேலே இந்த போட்டிங்களெல்லாம் சிறப்பாக கலந்துக்கிட்டவங்க உங்களுக்கு மிகவும் நன்றி. இது இது முதல் ஆண்டு. இனி வரும் ஆண்டுகளில் இதை தொடர்ந்து நடத்துவோம், இன்னும் மிகச்சிறப்பாக நடத்துவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டு நம்ம இனி போட்டிகளுக்கு போகலாம் அப்படிங்கிறத அறிவிச்சுட்டு ஆஹ், உங்களுக்கு வணக்கம், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டி வந்து முதல்ல இந்த குழு ஒன்று, குழு ஒன்றில் ஒன்றாவது வந்து ப்ரீகேஜிலேருந்து மூணாவது நிலை வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு அது முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் வந்து நாலாவதுக்கு மேலே உள்ள குரூப் குழு ரெண்டாவது குழு பேசுவாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க நடுவர்கள் வந்து வெளியில் போய் அவங்க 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 ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு இருபது நிமிடத்தில் வந்து அவங்களோட யாருக்கு முதல் மூன்று பரிசுகள்லாம் அவங்க தெரிவிச்சுப்பாங்க. அந்த அந்த சமயத்தில் வந்து இதுக்கு கவிதை போட்டியோட ரெண்டு நடுவர்கள் இருக்காங்க, ரவிக்குமார், மது இருக்காங்க. கட்டுரை போட்டியோட ரெண்டு நடுவர்கள் வந்து பாக்கியராஜ், இவங்க வரல, யோகி வரல, அவங்க அவர்கள் வந்து அறிவிப்பாங்க. அவங்க இவங்களுக்கும் உடனே பரிசுகளும் கொடுத்துருவோம். அது முடிச்ச உடனே வந்து இந்த பேச்சு போட்டிகளில் கலந்துக்கிட்ட வெற்றி பெற்றவங்களுக்கு உள்ள பரிசுகளை வந்து வழங்குவார்கள். அதுதான் வரிசையாக நடக்க போகுது. இப்போ சில பேர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லியிருக்காங்க பெயர்களை. அப்படி இருந்துச்சுனாக்கா இல்லைன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் பின்னாடி பேசுறதுன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லிடணும். இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்க சீக்வன்ஸ் படி சொல்கிறோம். போட்டிகள் ஆரம்பிக்கலாங்களா? வேறு எதுவும் இருக்காங்க?